உண்மைகளை உரக்க சொல்லும் iNews 360 கோணத்திலும் நடுநிலை செய்திகள்.
கிருமிகளை அழிக்கும், நோய்கள் வராமல் தடுக்கும். வாங்குங்கள் welcome phenyl மற்றும் கிளீனிங் பொருட்கள் உங்கள் வீட்டு அருகில் கடைகளில் கிடைக்கும். ஒன்பதாவது முறையாக மத்திய நிதி அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் 2026ஆம் ஆண்டு பட்ஜெட்டை இன்று வெளியிட்டார். மகளிர் சுய உதவிக்குழு பெண்களுக்கு she மார்ட் என்ற பெயரில் கடைகள் அமைக்கப்படும். உலக சந்தைகளுடன் இந்தியா ஆழமாக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும். விக்சித் பாரத்தை நோக்கி இந்தியா தொடர்ந்து நடவடிக்கைகளை எடுக்கும். எளிய முறையில் ஜிஎஸ்டி உள்ளிட்ட 350 சீர்திருத்தங்களை கொண்டு வந்துள்ளோம். செமிகண்டக்டர் உற்பத்திக்கு 2 யூரோ திட்டம் அறிமுகப்படுத்தப்படும். அரிய வகை கனிமம் எடுப்பதற்கான புதிய திட்டம் தமிழ்நாடு, ஆந்திரா, ஒடிசாவுக்கு அறிமுகம். விளையாட்டு உபகரணங்கள் உற்பத்திக்கு புதிய திட்டம் செயல்படுத்தப்படும். குறு, சிறு தொழில் வளர்ச்சிக்கு 10,000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு. மூலதனச் செலவு 12.20 லட்சம் ரூபாய் கோடியாக உயர்வு. புதிய தேசிய நீர்வழித்தடங்கள் உருவாக்கப்படும். இதற்காக 20,000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாட்பட்ட நோய்களை தடுக்கும் நடவடிக்கைக்கு 10,000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு. 5,000 கோடி ரூபாய் முதலீட்டில் நாடு முழுவதும் பொருளாதார மண்டலங்கள். வெளிநாடு வாழ் இந்தியர்கள் இனி இந்திய பங்குச்சந்தையில் முதலீடு செய்யலாம். மேலும் அரசியல் செய்திகள் தெரிந்து கொள்ள iNews 360 சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யவும்.